வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோவுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்கப் போகிறது ரிஷபம் ராசி. நிலம் போல உறுதியான, காற்றைப் போல சுதந்திரமான, வாழ்க்கையில் எப்போதும் வெற்றி தேடி செல்பவர்கள் ரிஷப ராசிகார்கள். அவர்களைப் பற்றிய அற்புதமான ரகசியங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். ரிஷபம் ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான வெற்றிகளை அடைகிறார்கள்? அவர்களின் மறைக்கப்பட்ட குணங்கள் என்ன? எந்த சவால்கள் இருக்கிறது? அதற்கான தீர்வுகள் என்ன? எல்லாமே விரிவாக பார்க்கப் போகிறோம். கடைசி வரை கேளுங்க, உங்க வாழ்க்கையையே மாற்றும் ரகசியங்களை தெரிஞ்சுக்க போறீங்க. ரிஷபம் ராசி அடிப்படை உண்மைகள் என்று பார்த்தால், ரிஷபம் ராசி நில ராசி என்பதால் பொறுமை, அமைதி, உறுதி இவர்களின் அடையாளம். இவர்களுக்கு சுக்கிரன் கிரகம் ஆதிக்கம், அதனால் அழகு, கலை, செல்வம் இவர்களுக்கு இயற்கையாக கிடைக்கும். ஆனால் ஒரே நேரத்தில் பிடிவாதம், சோம்பல் இவர்களின் சவால்கள். இவர்களின் வாழ்க்கை நோக்கம் என்று பார்த்தால் பாதுகாப்பான குடும்பம், நிதி வளம், அழகான வாழ்க்கை ஆகும். மறைக்கப்பட்ட சுவாரஸ்ய உண்மைகள் என்று பார்த்தால், ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் தாமதமாக வந்தாலும் வந்ததும் அது நிலையானதாக இருக்கும். இவர்களுக்கு இசை, கலை, இயற்கை மீது ஆழ்ந்த ஈர்ப்பு இருக்கும். வெளியில் அமைதியாக இருப்பது போல தோன்றினாலும் உள்ளுக்குள் தீ போல இருக்கும். ஒருமுறை முடிவு செய்தால் மலைகளையும் நகர்த்துவார்கள் ரிஷப ராசிகார்கள். இவர்களுடைய வாழ்க்கை வெற்றிகள் என்று பார்த்தால், ரிஷபம் ராசிக்காரர்கள் நிதானமாகச் செல்வார்கள், ஆனால் வெற்றி அவர்களை விட்டுவிடாது. வங்கி, நிலம், கட்டுமானம், கலை, இசை, மேலாண்மை, நிர்வாகம் போன்ற துறைகளில் அதிக வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் எப்போதும் சொத்துக்கள் சேர்ப்பதை குறிக்கோளாக கொண்டு இருப்பீர்கள். சிறு வயதில் கஷ்டம் இருந்தாலும் நடுவயதிற்கு பின் நிலையான பண வளம் உருவாகும். உங்களுக்கு காதல், குடும்ப வாழ்க்கை வெற்றிகள் என்று பார்த்தால், ரிஷபம் ராசிக்காரர்கள் காதலில் நம்பிக்கையுடன் நேர்மையாக இருப்பவர்கள். ஒருமுறை காதலித்தால் முழு மனசும் அதற்காகவே அர்ப்பணிப்பீர்கள். குடும்பத்தில் பொருளாதார ஸ்திரத்தன்மை, அமைதி இவர்களாலேயே வரும். பிடிவாதம் சண்டைக்கு வழிவகுக்கும், அதற்கு சிறு பொறுமைதான் தீர்வு. ரிஷபத்தின் சவால்கள் மற்றும் தீர்வுகள் என்று பார்த்தால், முதலில் சோம்பல் பழக்கம், ஆதலால் தினமும் குறைந்தது இருபது நிமிடம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இரண்டாவது பிடிவாதம், அதனால் பிறரின் கருத்தையும் மதிக்க வேண்டும். மூன்றாவதாக செல்வ ஆபத்து, ஆதலால் தங்கம், நிலம் முதலீடு பாதுகாப்பானது. ஆன்மீக ரகசியங்கள் பார்க்கும் பொழுது, ரிஷபத்திற்கு சுக்கிரன் கிரகம் ஆதிக்கம். வெள்ளிக்கிழமை வெள்ளை நிற ஆடை அணிந்து வழிபாடு நல்ல பலன் தரும். ஓம் சுக்ராய நமஹா மந்திரம் சொல்லி வர செல்வம், அழகு, அமைதி தரும். காமதேனு வழிபாடு, ஆட்டுக்குட்டிக்கு உணவு கொடுத்தல் கர்ம நிவாரணம் தரும். உங்களுக்கு எதிர்கால வெற்றி மற்றும் முடிவுகள் என்று பார்த்தால், எதிர்காலத்தில் உங்களுக்கு புதிய வீடு, தொழில் முன்னேற்றம், சமூக மரியாதை உறுதி. குடும்பத்தில் அமைதி, நிதி வளர்ச்சி நிச்சயம். வாழ்க்கையின் கடைசி பகுதியில் சுகம், செல்வம், மதிப்பு உச்சம் பெறுவீர்கள். ரிஷபம் ராசி கண்களுக்கு நண்பர்கள் மற்றும் சமூக வாழ்க்கை என்று பார்த்தால், ரிஷபம் ராசிக்காரர்கள் நம்பிக்கைக்குரிய நண்பர்கள். ஆதலால் இவர்களை விட்டு போவது கடினம் மற்றும் நீண்டகால நட்புடன் சமூகத்தில் நிதானமாக பேசி மரியாதை பெறுவார்கள். ரிஷபம் ராசி ஆரோக்கிய ரகசியங்கள் என்று பார்த்தால், இவர்களுக்கு பாதிப்பு அதிகம் வரும் பகுதி தொண்டை, கழுத்து, குரல். குளிர் பானங்களை தவிர்க்க வேண்டும். இசை கேட்பது, மந்திர வார்த்தைகளை சொல்லுதல் இவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் தரும். ரிஷபம் ராசி செல்வ ரகசியங்கள் என்று பார்த்தால், ரிஷபம் ராசிக்காரர்கள் செல்வம் ஈர்க்கும் காந்தம் போல இருப்பார்கள். சிறு முயற்சி பெரிய லாபம் இவர்களின் வாழ்க்கை நியதி ஆகும். நிலம், தங்கம், வீடு போன்றவை இவர்களுக்கு தலைமுறை செல்வம் தரும். ரிஷபம் ராசி ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் கர்ம பலன் என்று பார்க்கும் பொழுது, முன்னோர்களின் ஆசீர்வாதம் இவர்களை வாழ்க்கையில் உயர்த்தும். தானம், சேவை செய்தால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். கர்ம பலனில் நல்ல செயல்களுக்கு விரைவான பலன் கிடைக்கும். கோவிலில் மனமார்ந்த பிரார்த்தனை செய்வதால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வியக்கத்தக்க வளர்ச்சி தரும். இதுதான் ரிஷபம் ராசிக்காரர்களின் அற்புத ரகசியங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ராசி ரகசியங்களை அடுத்த வீடியோவில் மீ.